இது வரைக்கும் ஒரு 1000 படங்களுக்கு மேலே நான் சேட்டலைட் பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். சினிமாவில் சேட்டலைட் ஸ்ரீதர்னா எல்லாத்துக்குமே பொதுவாக தெரியும், நல்லா நேம் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப சரி, ஒரு 2010 வந்து ஒரு சினிமாவில் வந்து ரொம்ப டல் ஆயிடுச்சு, சேட்டலைட் பிஸ்னஸ் வந்து ரொம்ப டல் ஆயிடுச்சு சேனல் சைடில். அப்போ வந்து என்ன சரி, நமக்கு தெரிஞ்ச தொழில் வந்து cinema தொழில், இதை தான் பண்ணியாகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை வர்றப்போ நான் என்ன பண்ணேன், சரின்ட்டு நமக்கு தான் மார்க்கெட்டிங் தெரியுமே, படம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுக்க ஐடியா பண்ணேன். அது 2010லேயே நான் வந்து பிளான் பண்ணேன். பிளான் பண்ணோடனே என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு ஒரு ரெகுலராக cinema இல்லாமல் ஒரு வித்தியாசமான படம் எடுத்தால் தான் ஓடுங்கிற மாரி எனக்கு தெரியும் மார்க்கெட்டிங்கில் இருந்ததுனால. சரின்னு ஒரு காரை மெயினாக வச்சு பண்ணி அதில் பேய் இருக்குது, அது பழி வாங்குற மாரி ஒரு கதை எழுதுவோம் அப்படி சொல்லிட்டு அந்த மாரி ஒரு ரெடி பண்ணி நான் ஒரு கதையை ரெடி பண்ணேன். கதையை ரெடி பண்ணி சரி இதை வந்து நாமளே ப்ரொடக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அதுக்கு என்ன பண்ணேன், ஐடியா பண்ணிகிட்டு இருந்தேன். அது திருப்பி வந்து அந்த கதைக்கு நம்ம டைரக்ஷன் பண்ண வேண்டாம், கதையை மட்டும் எழுதிட்டு வேற ஆளை டைரக்டர் பண்ணலான்னு பிளான் பண்ணேன். அப்புறம் அந்த நடிகர் பாலாசிங்கோட அசிஸ்டண்ட்டு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து செல்வின்னு சொல்லிட்டு, அவர் நம்ம இங்கே பக்கத்தில் தான் வீட்டில் இங்கே இப்போ இருக்கிற ஏரியாவில் தான் இருக்கார், அங்கே தான் வந்து அவர் இருக்கார். அப்புறம் அவர் பார்த்து இந்த மாதிரி கதையை சொன்னேன். கதையை சொன்னோடனே அவர் வந்து கதை ரொம்ப சூப்பராக இருக்குது, காரை வச்சு பேயா பண்ணியிருக்கீங்க, படம் நல்லா போகும், நான் டைரக்ஷன் பண்ணி தரேன், நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுங்க, உங்கள் கதையாக இருக்கட்டும், நீங்கள் கதை உங்கள் பேர் போட்டுக்குங்க அப்படின்னாரு. சரின்னு அதுக்கப்புறம் சம்மதித்தேன். அப்புறம் அவரை வச்சு நான் சில கதைகளை வந்து ஸ்க்ரீன் ப்ளே மாதிரிலாம் ரெடி பண்ணி கொஞ்சம் பேப்பர் ஒர்க்கெலாம் பண்ணோம். ஃபுல்லாக முடிச்சுட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து அவருக்கு வேறு ஒரு படம் கிடச்சிருச்சு, நல்ல படம். அதனால் என்ன பண்ணார், அந்த படத்துக்கு போகிறேன் சார் அப்படின்னாரு. சரி ரைட்டு நீங்கள் புறப்படுங்கன்னு சொல்லிட்டு அந்த படம் அவர் போயிட்டார், வேறு ப்ரொடியூசர் கிடச்சோன்னே. அதுக்கப்புறம் என்னடா பண்ண யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் 2013 என்ன பண்ணேன், நான் ஒரு நம்மளே வந்து ஒரு வேறு ஐடியா பண்ணலான்ட்டு இதே கதையை வச்சு ப்ராப்பராக வந்து இதுக்குள்ள கில்டு ப்ரொடியூசர் கவுன்சில் கில்டில் போயிட்டு கிரீன் ஆப்பிள் ஸ்டுடியோன்னு என் கம்பெனி பேரை பதிவு பண்ணேன். அதுக்கு டைட்டில் வந்து அலிபாபாவும் அற்புத காரும் அப்படின்னு அந்த படத்துக்கு டைட்டில் வச்சேன். அந்த கதைக்கு தகுந்த மாதிரி வச்சேன். வச்சு அதெல்லாம் ரெடி பண்ணேன். அப்புறம் அகத்தியன் சார், காதல் கோட்டை டைரக்டர் அகத்தியன் சாருக்கு வந்து டைலாக் எழுதி வாங்கினேன். அப்புறம் வந்து இவர் நம்ம இது ஃபஸ்ட்டு வந்து செல்வா டைரக்டர், இது சாரி செல்வா கேமராமேன் வச்சுருந்தேன், விஜயோட மாமா வச்சுருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறமா வந்து இவர் மௌனரவி பிஆர் போட்டிருந்தேன். அப்புறம் அதுக்கடுத்து வந்து இவர் விடி விஜயன் எடிட்டரை போட்டேன். ஸ்ரீகாந்த் தேவா மியூசிக் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி நல்ல டெக்னீஷியன்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து இவர் நம்ம சதுரங்க வேட்டை ஹீரோயின் இஸ்ரியா நாயர், அந்த பொண்ணுக்கு வந்து மெயின் கேரக்டராக வச்சு, ஏன்னா ஹீரோயின் கதை அது, அந்த பொண்ணு பேயா வர மாதிரி செய்கிற மாதிரி அந்த ரெடி பண்ணியிருந்தேன். அந்த கதையை எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுத்து எல்லாம் பக்கம் ரெடினா. அதுக்கப்புறம் என்ன, இந்த கதையில் முக்கியமான ஒரு கேரக்டருங்க வந்து காரு தான். கார் பேஸ் பண்ணி கதை எழுதுனால அந்த ஒரு காரை வந்து நான் சேலம், கோயம்புத்தூர், மதுரை இங்கெல்லாம் அலைஞ்சு கிளைஞ்சு திரிஞ்சு அந்த காருக்காகவே ஒரு 3 மாதம் அலைஞ்சேன். அப்போ கடைசியாக கோயம்புத்தூரில் ஒரு கார் இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த காரை வாங்கிட்டு வந்து இந்த செட்டில் வச்சு தான் வந்து அந்த காரை வந்து ஒரு பேய் கார் மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணி அந்த படத்துக்கு ரெடி பண்ண அந்த அலிபாபா அற்புத கார் இருக்கிற அந்த டைட்டிலுக்கு தகுந்த மாதிரி அந்த காரை வந்து பேய் காராக மாற்றினேன். இந்த செட்டில் வச்சு தான் வச்சு ரெடி பண்ணேன். இதே செட்டில் தான் வச்சு பண்ணேன். இதுக்கப்புறமா வந்து அந்த படம் முடிக்கிறதுக்கு ஷூட்டிங் போகிறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தேன். அது ஸ்டேஜில் வந்து எனக்கு கொஞ்சம் ஃபைனான்ஸ் ரெடி பண்ண முடியல, ரொம்ப சிரமமாக போச்சு. என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியல. இப்போ வந்து இப்போ எப்படி காலங்கள் 2013 ஆரம்பிச்சு 14 15 இந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் மெதுவாக பண்ணுவோம், கையில் பணம் இல்லாத நேரத்தில் நல்லா ஃபைனான்ஸை ரெடி பண்ணிட்டு பண்ணலாம் அப்படின்னு வச்சுருந்தேன். இப்போ வந்து சமயமாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடியூசர் அதுக்கு பார்த்துட்டேன். பார்த்து அவர் ஓகே பண்ணி ஒரு 6 3 4-5 மாதத்துக்கு முன்னாடி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி அவர் படம் எடுத்தாலும் இந்த படத்தை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டார். இப்போ கதையெல்லாம் சொல்லி ஓகே பண்ணுற நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு அவர் படம் எடுக்கிறோன்னு சொன்னவர், நான் வேண்டாங்க இந்த படம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன காரணம் அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை இந்த படம் வந்து Dora ங்கிற படம் வந்து இதே சேம் கதையை வச்சு பண்ணியிருக்காங்க, பேய் காரு அதுமாரி ஹீரோயின் மேட்ரு பண்ணியிருக்காங்க, அதில் இந்த படம் எடுத்தால் ஓடாது சார், நான் வந்து இந்த படம் எடுக்கலை அப்படின்ட்டு. எனக்கு தூக்கி வாரி போட்டுது. என்னடா வம்பா போச்சு, நம்ம யார்கிட்டையும் கதையும் சொல்ல கிடையாது, செய்ய கிடையாது. நம்ம கதையை 2010 ஸ்டார்ட் பண்ணி 2013 ஃபைனல் பண்ணி படத்தை இது கதையை முடித்தோம். இப்போ யார் இப்போ இந்த கதையை சொல்லி எப்படி ஓப்பன் ஆச்சு, என்ன ஆச்சு, எங்கே ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு கவலையாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து சரி இது அந்த Dora பற்றி கொஞ்சம் விசாரிக்க ஆரம்பித்தேன். யார் பண்ணியிருக்கான்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறப்ப அது தாஸ் ராமசாமி அப்படிங்கிற மாதிரி ஒரு டைரக்டர், புது டைரக்டரும் சர்க்குணத்தோட அசிஸ்டண்ட் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். சர்க்குணம் யாருன்னு கேட்டிங்கன்னா, நான் இதே தெருவில் இப்போ இந்த கார் செட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து என்னுடைய வீடு இருந்தது. 2013 நான் 2005லேருந்து அங்கே தான் இருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக தான் காலி பண்ணி வேறு பக்கம் போயிட்டேன். 2010 வந்து பார்த்திங்கன்னா அவர் சர்க்குணம், நான் கதையை இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப அவர் சர்க்குணம் வந்து டைரக்டர் சர்க்குணம் வந்து களவாணி படத்துக்காக என் ரூமுக்கு 2வது மாடியில் இருந்தார். எனக்கு ரொம்ப பழக்கம் தான், அடிக்கடி பேசுவார், செய்வார், ரொம்ப நல்ல டைப்பு தான். அப்புறம் அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு தான் படம் பண்ணியிருக்காங்க தாஸ் ராமசாமி கேள்விப்பட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இது எப்படி மிஸ் ஆயிடுச்சு இந்த ஸ்கிரிப்ட் என்னன்னு தெரியல, யார் போய் சொன்னாங்க தெரியலையே, ஏன்னா நான் வீட்டுக்கு மேலே மாடியில் இருந்தவங்க, எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு போல இருக்குன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருந்தேன். அதோட இன்னொரு பெரிய தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கார் வந்து பேய் காருங்கிற விஷயம், கதைங்கிற விஷயம் நான் நம்ம கதையை தான் இங்கே கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு சந்தேகத்தை தீர்க்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த நான் எந்த காரு எந்த செட்டில் வச்சு ஒரு பேய் காரை அந்த காரை நான் ரெடி பண்ணணும், அந்த செட்டில் இந்த செட்டில் வச்சு அந்த காரை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. Dora காரை வந்து இந்த செட்டில் வச்சு தான் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்போ கேள்விப்பட்டேன்னு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த செட்டோட ஓனர் வந்து நம்ம கார் ரெடி பண்ணார் 2013. எப்படிங்க இது மிஸ் ஆயிடுச்சு என்ன சொல்லி கேட்டேன். இது எனக்கு தெரியாதுங்க, வந்தாங்க அந்த மாதிரி படம் பண்ணுறேன் சொன்னாங்க, கார் ரெடி பண்ண சொன்னாங்க, பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். சரி, இது என்னுடைய நான் பேய் கார் இந்த கார் ரெடி பண்ண விஷயம் உங்களுக்கு தெரியும், இதுக்கு 2.5 லட்ச ரூபா உங்களுக்கு நான் செலவு பண்ணியிருக்கேன், பீஸ் கொடுத்துருக்கேன் அந்த ரெடி பண்ணுறதுக்கு, நீங்கள் அவங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், இல்லை இந்த மேட்டர் நான் அவங்ககிட்ட சொன்னேன், இந்த சேட்டலைட் ஸ்ரீதரங்கிறவர் வந்து இந்த பேய் கார் எடுக்கிற விஷயமா இந்த அவருடைய கார் இங்கே தான் ரெடி பண்ணார் அந்த அலிபாபா காருக்கு. ஆனால் வந்து எப்படி அவங்கள்ட்ட சொல்லி அதை சொல்லி அவங்க காதிலே எடுத்து கிடையாது. டைரக்டர் தாஸ் ராமசாமி, அந்த யூனிட்டு ஆர்ட் டைரக்டரு ஆர்ட் டைரக்டர் இவங்க யாருமே கேட்கல, எடுத்துக்கல அப்படிமாரி சொன்னார். அது நான் என்ன சார் பண்ணுறேன், நம்ம செட்டுக்கு தான் வேலைக்கு வர்றதை நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த செட்லேருந்து தான் எனக்கு ஆதாரம் பார்த்தீங்கன்னா Dora காரும் என்னுடைய காரும் இதே செட்டில் தான் ரெடி பண்ணியிருக்காங்க. கதை இந்த ரூட்லேருந்து கதை லீக் ஆகி போச்சா தெரியல, என்னுடைய கதை என்ன விஷயம் தெரியல. இப்போ நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து நான் வந்து கில்டில் இருக்கேன், ப்ரொடியூசர் கவுன்சிலில். அது போக ரைட்டர் அசோசியேஷனில் இருக்கேன். இவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். பெப்சிலேயும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கூப்பிட்டு பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கூப்பிட்டு பேசினாங்க. கூப்பிட்டு பேசிட்டு இந்த மாதிரி இது என் கதையும் உங்கள் என் மேலே இருக்குது உங்கள் மேலே இருக்குன்னு சொல்லி பேசியிருக்காங்க. இப்போ அசோசியேஷன் மூலமாக தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் எந்த சூழ்நிலையும் வந்து என்னுடைய கதையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா வந்து இது வந்து நான் வந்து வெறும் கதையாக மட்டும் பார்க்கல, என்னுடைய 4-5 வருஷத்து உழைப்பு இப்போ 2010லேருந்து இன்றைக்கி 2017 ஆக போகுது. என்னுடைய உழைப்பு குறைஞ்சது வந்து இதுக்காக என்னுடைய வாழ்க்கையே வந்து தியாகம் பண்ணியிருக்கேன். என்னுடைய வீடை விற்றுருக்கேன். அது போக நான் வச்சிருந்த காரை விற்றுருக்கேன். இன்னொரு கார் வச்சுருந்தேன், அதை விற்றுருக்கேன். இப்போ இந்த ரெடி பண்ண அந்த பேய் கார் கூட என் கையில் தான் இருக்குது. இது திருச்சியில் இருக்குது அந்த காரு. தேவைப்பட்டால் அதை கொண்டாந்து பப்ளிக்கில் கொண்டாந்து எல்லா மீடியா வர வச்சு அந்த காரை கொண்டாந்து காட்டுவேன். எனக்கு கரெக்டாக நியாயம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் அந்த மீடியாவை தான் நாட போகிறேன். ஏன்னா பப்ளிக் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணால் போதும். மீடியாக்காரங்களுடைய சப்போர்ட்டு பப்ளிக் சப்போர்ட் இருந்தாலே நான் ஜெயிச்ச மாதிரி தான். இனிமேல் தயவு செஞ்சு யாருமே திருட்டு கதையை வந்து எடுத்து படம் எடுக்காதீங்க. cinema வில் இல்லை. இப்போ நான் cinema வில் 10,000 படம் பண்ணி எனக்கே இந்த பிரச்சனை ஒரு போராட்டம் அப்படின்னா, ஒரு அப்பாவி ஒரு நல்லவன் வந்து ஒரு கதையை பறி கொடுத்தா அவன் என்ன பண்ண முடியும்? அவனுக்கு ஒரு நியாயமே கிடைக்காது.
இப்போ வந்து நீங்கள் சர்க்குணத்திட்ட வந்து பழகி இருக்கிறீங்க. அவர்கிட்ட எப்போவாவது வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா உங்களோட கதையை பற்றி, அலிபாபா அந்த கதையை பற்றி?
இல்லை, அவர் நான் அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணேன். என்ன காரணம் கேட்டால், அவர் களவாணிங்கிற படம் பண்ணுறப்ப அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் வந்தார். அந்த வந்ததுக்கப்புறம் அவர் டைரக்டராகி தான் அந்த வீட்டை விட்டு வந்தார், ரூமை விட்டு வெளியில் போனார். எனக்கு நல்ல நண்பர் போவார், ஒருவர் பேசுகிறப்ப கீழே இறங்கி வர பேசுவார், மேலே வர பேசுவார். இந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம் தானே தவிர நான் அவர் மேலே வந்து தப்பு குறைய சொல்ல கிடையாது. என்ன கேட்டால் அவர் நல்ல டெக்னீஷியன், நல்ல டைரக்டரு, இப்போ ப்ரொடியூசராக இருக்கிற வாழ்த்துக்கள் சொல்லணும். இது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க கூட இருக்கக்கூடிய விஷயம் அசிஸ்டன்ட் டைரக்டருங்கள இப்போ தாஸ் ராமசாமி அவங்க கூட இருக்கிறவங்க, இப்போ என் கூட இருந்தவங்க இருந்திருக்கலாம். இல்லை இந்த செட்டு மூலமாக இந்த நான் வந்து செட்டில் நிறைய பேர்த்துக்கு இந்த செட்டில் இருந்து கதை சொல்லியிருக்கிறேன். இந்த கார் ரெடி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, cinema அந்த ஃபைட் யூனியனில் வந்து அந்த மாஸ்க்கு போட்டு தான் கார்லாம் ஓட்டுவாங்க, பேய் கார் இதெல்லாம் ஓட்டுவாங்க. அதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு கூட வந்து இந்த கதையை வந்து நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த வந்து நம்ம படத்துக்கு ஒர்க் பண்ணுறதுக்காக அதே குரூப்பை வச்சு தான் இப்போ இவங்க வந்து Dora கார் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, அவங்கள வச்சு தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த கதையை கேட்டுட்டு சரி இந்த ஹீரோயின் சாகிற மாரி இந்த கதையில் ஒரு பிரச்சனை ஒரு மேட்ரு இருக்குது அப்படின்னா நம்ம சாகாத மாரி ஒரு மேட்ரு அந்த பேசிக் வச்சுக்கிட்டு வேறு மாதிரி கதை பண்ணலாம்னு சொல்லி தான் இப்போ பண்ணியிருக்காங்க.
இப்போது Dora கதை உங்களோட கதை தான் அப்படிங்கிறதுக்கு நீங்கள், ஏன்னா இன்னும் படம் ரிலீஸ் ஆகலை, எந்த ஒரு இதுவுமே இல்லை. இப்போ வந்து அடிக்கடி tamil cinema வில் வந்துட்டு நிறைய பேர் வந்து தன்னோட கதை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒவ்வொரு படங்கள் ரிலீஸ் ஆகையிலையும் வருது.
ஆ
அப்படிங்கிற இப்போ உங்கள் மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு வரும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆப்போசிட் சைட்லேருந்து வைக்கையில் அவர் சும்மா சொல்கிறாரு அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ஆ
எந்த அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து Dora கதை அப்படிங்கிறது வந்துட்டு, ஏன்னா அது வந்து பெரிய ஒரு பொருள் செலவில் Nayanthara வச்சு ஒரு பெரிய டெக்னீஷியன் வச்சு எடுத்துகிட்டு இருக்கையில் சிலவங்க வந்து தங்களுக்கான பண தேவைகளுக்காக கூட இப்படி வந்து பொய்யான குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னு ஒரு இது வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஆ கண்டிப்பாங்க.
அப்படி இருக்கையில் வந்து எந்த அடிப்படையில் வந்து நீங்கள் Dora படத்தோட கதை வந்து என்னோட படம் தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க?
இல்லை, இப்போது நான் வந்து மற்றவங்க மாரி கிடையாது சார். நான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, cinema வில் வந்து ஒரு 1000 படம் பண்ணியிருக்கேன். என்னை எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். cinema ரொம்ப மதிக்கிறவன். cinema வில் நானும் ஓரளவுக்கு ஃபேமஸானவன் தான். சேட்டலைட் ஸ்ரீதர்னா ஃபீல்டு ஃபுல்லாக எனக்கு நல்லா தெரியும் என்னை பற்றி. அப்படி இருக்கிறப்ப ஒருத்தர் நான் எவ்வளோ கஷ்டப்படுற ரிலீஸ் ஆகாத படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஃபைனான்ஸ் வாங்கி ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். எவ்வளோ படங்கள் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கிறப்ப எனக்கு இந்த கீழ்த்தரமான புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, கதையை எழுதுறது மட்டும் இல்லாமல் நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா, செலவு பண்ணியிருக்கேன். ஒரு காரை வாங்கி வச்சுருக்கிறேன். 7 லட்ச ரூபா கொடுத்து காரை வாங்கியிருக்கேன். இந்த செட்டில் வச்சு 2.5 லட்ச ரூபா கொடுத்து பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். 7.5 லட்ச ரூபா எனக்கு இருக்குது. இன்னும் பில்லு கூட என் கையில் வச்சுருக்கேன். இந்த கார் ரெடி பண்ண 2013 பில்லு கூட என் கையில் இருக்குது. இந்த காரோட இந்த கார் செட்டோட ஓனர் இப்போ வருவார், நீங்கள் அவர்கிட்ட கேட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கேட்டிங்கன்னா, இப்போ வந்து வாயில் சொல்கிற விஷயம் இல்லை. நான் வந்து எல்லாமே எல்லாத்துக்கும் ஹீரோயினுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். இஸ்ரியா நாயருக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். 2014, அதாவது 13 கொடுத்துருக்கேன். 14 அதில் பேசியிருக்கோம். நீங்கள் ஹீரோயினுக்கு இஸ்ரியா சதுரங்க வேட்டை ஹீரோ இஸ்ரியா நாயருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இது என்னுடைய கதையாக, பேருக்கு பேய் கதையாக நடிச்சியாமான்னு கேளுங்க. Nayanthara கேரக்டர் தான் வந்து அந்த பொண்ணு பண்ணுது, அதை கேளுங்க. அதுக்கு யூகே செந்தில்குமார் வந்து கேமராமேன் நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அவருக்கு பெரிய அரண்மனை நிறைய படம் கேமரா பண்ணிகிட்டு இருக்காரு, அவர்கிட்ட கேளுங்க. அப்புறம் இந்த படத்துக்கு வந்து ஆர்ட் டைரக்டர் வந்து காரை எனக்கு மாற்றி கொடுத்து ஒரு ஆர்ட் டைரக்டர் தான் அந்த வேலையை செய்வாங்க. நம்ம டைரக்டர் பண்ண முடியாது. எனக்கு மோகன மகேந்திரன் பெரிய ஆர்ட் டைரக்டர். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, முனி, காஞ்சனா இந்த மாதிரி படங்களெல்லாம் ஆர்ட் டைரக்டர் பண்ணவர் மோகன மகேந்திரன். அவர் தான் அந்த காரை வந்து இங்கே செட்டில் வச்சு ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கு அந்த கதை தெரியும். இந்த கதையில் வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்காரு, கேமராமேன் டிஸ்கஷன் பண்ணியிருக்காரு. இதுக்கு மேலே என்னன்னு கேட்டிங்கன்னா, அகத்தியன் சார் வந்து இன்றைக்கி நேஷ்னல் பெரிய டைரக்டர், காதல் கோட்டைன்னு பெரிய டைரக்டர் அவர். அவர் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து என் கதைக்கு வந்து டைலாக் எழுதி கொடுத்துருக்காரு. ஃபுல் ஸ்கிரிப்ட் வாங்கி பவுன் ஸ்கிரிப்ட் வச்சுருக்கேன். புரியுங்களா? இப்படிலாம் இருக்கிறப்ப நான் எதுக்கு போய் இப்போ இதெல்லாம் 2013 நடந்த விஷயங்கள். அது போக வந்து பார்த்தா மௌன ரவி தான் எனக்கு பிஆர்ஓ. அவர் பேர் 2013 வந்து தந்தி, தினகரன், மாலை முரசு, அப்புறம் வந்து என்னென்ன பத்திரிகைகள் இருக்குதோ, cinema எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற எல்லா பத்திரிகையிலையுமே வந்து அவங்க வந்து மௌன ரவி வந்து பிளாஸ் பண்ணியிருக்காரு நியூஸை. இந்த மாதிரி சேட்டலைட் ஸ்ரீதர் படம் இருக்கிறாரு, அவர் கதை எழுதுறாரு கிரீன் ஆப்பிள் ஸ்டுடியோங்கிற பேரில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக அந்த பத்திரிக்கை 2013 வந்துருக்கு. அந்த கட்டிங்ஸ் பூரா இன்னும் வச்சுருக்கேன், என் கையில் ப்ரூஃப் எல்லாமே இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து 2013 இருக்கிறப்ப இவங்க வந்து இப்போ 2014 வச்சு படம் 15 14 ஒரு வருஷத்துக்குள்ளே படத்தை எடுத்துகிட்டு அது எப்படி உங்களுக்கு அவங்க கதையாகும் சொல்லுங்கள்?
இப்போ உங்களோட கதைக்கும் அவங்களோட கதைக்கும் வந்துட்டு என்னெல்லாம் ஒத்து போகுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க? இந்த கார் அதை தாண்டி வந்து கதையில் வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு உங்களோட கதை, ஏன்னா உங்களோட கதை என்னன்னு உங்களுக்கு தெரியும், ஆனால் அவங்களோட கதை வந்து உங்கள்கிட்ட யாரும் டிஸ்கஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்காது.
தெரியும். ஆமாம்
ஆனால் வந்து நீங்கள் எப்படி எதன் அடிப்படையில் வந்துட்டு இப்போ வந்துட்டு அது அது ஜஸ்ட் ஒரு காரில் இருக்கிற ஒரு பேய் கதை அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கே தவிர வேறு எந்த ஒரு நாட்டுமே வந்து உங்களுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கிற எதன் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து Dora கதை என்னோட தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க?
அது காரணம் என்ன கேட்டிங்கன்னாங்க, முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Dora கதையை வந்து ஃபஸ்ட்டு அந்த கதையை விட்டுறலாம். இப்போ என்னுடைய கதையில் இருக்கிற விஷயத்தை நான் சொல்லிடுறேன். அது அந்த Dora கதைக்கு மேட்ச் ஆகுது, நீங்கள் பார்த்துக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, கதை கூட நான் சொல்ல விரும்பலை, சில சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். நான் வந்து Dora கதை வந்து சாரி, என்னுடைய அலிபாபா அற்புத கார் அந்த படத்துக்கு வந்த கதைக்கு காரை தான் மெயினாக வச்சு அந்த டைட்டில் வச்சேன், அலிபாபா அற்புத காருன்னு. அதுக்கப்புறம் காரு வந்து பேய் இருக்குங்கிற ஒரு விஷயத்தை நான் செஞ்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து காரு வந்து ஹீரோயினி வந்து செத்துருவா, அந்த காரு வந்து பேயா வந்து அவள் எல்லாத்தையும் பழி வாங்குவாங்கிற விஷயத்தை வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கப்புறமா வந்து அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் நடக்கக்கூடிய ஒரு போராட்டம் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு நான் கதையில் பண்ணியிருக்கேன். அதனால தான் வந்து அவள் வெளியூருக்கு போகிறா, விட்டு அப்பாவை விட்டு போகிறா, அந்த எதிரிகளால் கொல்லப்பட்டு சாகிறா. அதனால் பேயை அந்த அவள் கார்லேயே கொலை செய்யப்பட்டு பேயாகி அதுக்கப்புறமா வந்து அவள் எல்லாத்தையும் அந்த கார் மூலமாக வந்து எல்லாத்தையும் பழி வாங்குறாங்கிற விஷயத்தை வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் டாக் ஒன்று வச்சுருக்கேன். நாய் வந்து அவள் செத்ததுக்கப்புறம் அந்த அவருடைய ஆவி வந்து அவருடைய அவள் வளர்த்துற நாய் இருக்கும், அந்த நாயையும் கொண்டு வருவாங்க ஆப்போசிட் பார்ட்டி. உடனே அந்த ஆவி வந்து கரெக்டாக அவங்க அந்த பேய் அந்த ஹீரோயினி ஆவி வந்து நாய் உடம்புக்குள்ளே போய் அந்த நாய் வந்து எல்லாத்தையும் பழி வாங்குற மாதிரி பிளான் பண்ணேன். அது ஒரு ஸ்டேஜில் கட்டான உடனே அதுக்கு முடியலைங்கிற உடனே அதுக்கப்புறம் அந்த ஆவி வந்து அவரோட ஹீரோயினுடைய ஆவி வந்து காருக்குள்ளேயே வந்து திருப்பி அந்த காரை தானாக ஆட்டோமேட்டிக்காக ஓடுறது, பழி வாங்குறது, ஆள் இல்லாமல் போகிறது, இதுமாரி பண்ணுறது, சில விஷயங்கள்லாம் அந்த காருக்குன்னு வச்சுருந்தேன். அது ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து நான் பாம் பிளாஸ்ட்டு கிளைமேக்ஸில் காரை பாம் பிளாஸ்ட் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் வச்சுருக்கேன். இந்த Dora படத்தையும் நான் எனக்கு தெரியாது, இந்த செட்டில் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 2 டம்மிக்கு இன்னொரு இந்த கார் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க, இன்னொரு டம்மி கார் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏமா பாம் பிளாஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த டம்மி இதுக்கெல்லாம் இங்கே கேள்விப்பட்ட வரைக்கும். இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களெல்லாம் ஒரு முக்கியமான கருவேங்கிறது பார்த்தீங்கன்னா காரு தான். காரை சுற்றி வந்து தான் ஒரு கதை நடக்குது. அந்த காரை நீங்கள் தனியாக எடுத்துட்டீங்கன்னா அதில் அந்த கதையில் ஒன்றுமே கிடையாது, புரியுங்களா? அதனால் நான் அந்த காரு தான் மெயின் வச்சு பண்ணியிருக்கேன். கதையை வந்து இவங்க ஒரு காரு கருவு கிடச்சுன்னா அதை சுற்றி எத்தனை ஆயிரம் சீன் வேணால் பண்ணிக்கலாம். கருவுங்கிறது காரு தான், புரியுங்களா? இப்போ நீயான்னு ஒரு படம் வந்தது, பாம்பு வந்து 5 பேர்த்த வந்து பழி வாங்குது ஹீரோவை அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அந்த பாம்பு எடுத்துகிட்டு அந்த கதையில் என்ன இருக்க போகுது கமல் சார் நடித்த படத்தில். அதனால் கேட்டிங்கன்னா இதுலேயும் அந்த கார் தான், அவங்களும் அந்த காரை வச்சு தான் பண்ணியிருக்கிறாங்க.
நீங்கள் இப்போ எழுத்தாளர் சங்கத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறீங்க, இந்த கதை என்னோடது அப்படிங்கிற மாதிரி.
ஆ ஆமாம்
அப்போது வந்து எழுத்தாளர் சங்கம் ஒரு இதை ஒரு விசாரணை நடத்தையில் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரோட பவுண்டட் ஸ்கிரிப்டையும் வந்து
ஆ
எந்த அளவுக்கு ஒத்து போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவங்க வந்து அதை படித்து பார்த்துட்டு அதுக்கடுத்து தான் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் உங்களோட பவுண்டட் ஸ்கிரிப்டை நீங்கள் வந்து எழுத்தாளர் சங்கத்தில் கொடுத்துட்டீங்களா? அது போக அந்த படத்தோட டைரக்டர் வந்து அந்த அவரோட Dora வோட டைரக்டர் வந்து அவரோட பவுண்டட் ஸ்கிரிப்டை கொடுத்து அதுக்கான அந்த ரெண்டு பேரோட ஸ்கிரிப்ட் எந்த அளவுக்கு ஒத்து போயிருக்குது, அந்த மாதிரியான எதுவும் பேச்சுவார்த்தைகள்லாம் போயிருக்கிறீங்களா?
இல்லை, அந்த மாதிரி பேசுறதுக்காக அவங்க கூப்பிட்ருக்காங்க. என்னுடைய ஸ்கிரிப்ட் அவங்க ஸ்கிரிப்ட் வச்சு பார்க்குற மாதிரி கூப்பிட்ருக்குறாங்க. இதில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்க நீங்கள் இப்போ நான் சொன்ன வரைக்குமே இந்த விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. இப்போ நீங்கள் Dora மேட்டரில் நீங்கள் வந்த விளம்பரங்கள்லேயே நான் சொன்ன விஷயங்கள் பூராமே இருக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பூரா அதில் இருக்கும். ஹீரோயினுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன், ஹீரோ கிடையாது என் கதையில். அதே தான் Nayanthara கொடுத்துருக்குறாங்க. கார் பேயாக வருதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. புரியுங்களா? இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் கேட்டிங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, காரு வந்து முக்கியங்கிற விஷயம் நான் ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறேன். அந்த காரு இப்போ அந்த காரு மேட்டர் வச்சு 2010லேயே வந்து இப்போ இன்றைக்கி பேய் படங்களே நிறைய வந்துட்டு இருக்குது 4-5 வருஷத்துக்குள்ளே. ஆனால் முதல் முறையாக நான் ஒரு பேய் படம் பண்ண அதை ஒரு காரை வச்சு பண்ணணுங்கிற விஷயம் நான் அப்போவே திங்க் பண்ணிட்டேன். புரியுங்களா? 2010ல் நான் வந்து சேம்பரில் ரெஜிஸ்டர் பண்ணல. புரியுங்களா? அப்போ அதனால 2013 சொல்லிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக 2010ல் ஆரம்பித்த விஷயம். 2010ல் தான் சர்க்குண சார் அங்கேருந்து காலி பண்ணி வந்தார், நடந்த விஷயம். அதனால் வந்து எப்படியோ கதையை எடுத்துட்டாங்க, பண்ணிட்டாங்க. ஏன்னாங்க ஒரு ஸ்கிரிப்ட் வந்து தவறி போகிறது வாஸ்தவம் தான். அதுக்கு என்ன பண்ணணும், கூப்பிட்டு வச்சு பேசி, பாதிக்கப்பட்ட என்னை கூப்பிட்டு வச்சு பேசி என்ன பண்ணலாங்க, சரிங்க இந்த பண்ணியாச்சு சார் முடிஞ்சுது. அது வந்து மனப்பூர்வமாக சில விஷயங்கள் இருக்கணும். புரியுங்களா? சினிமாவில் வந்து அது ஒரு மனசு வேணும், எல்லாத்துக்கும் வராது. கூப்பிட்டு வச்சு சரி சார் படம் பண்ணியாச்சு, உங்கள் கதை தான் ரைட்டு ஓகே, சரி அந்த கதைக்கு உண்டான அங்கீகாரம் கொடுக்குறேன், ஏதோ நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, ஏதோ என்னால் பார்த்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள் அப்படி செஞ்சாங்கன்னா தான் அது வந்து மனிதாபிமான அடிப்படை நடக்கக்கூடிய விஷயம். இது பிடிவாதத்துக்கு அது என் கதையில் உன் கதையில் அப்படி இப்படின்னு கேட்டால் இன்றைக்கி வந்து நிறைய நல்ல பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க இந்த படம். தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நிறைய பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க அந்த Dora படத்தை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு 10-20 லட்ச ரூபா இந்த படத்துக்கு நான் செலவு பண்ணிவிட்டு காரையும் வாங்கி வச்சுக்கிட்டு நான் வந்து அம்போன்னு உட்காந்துட்டு இருக்கிறேன், பேட்டி கொடுத்துட்டு. இப்போ நான் என்னுடைய படத்துக்கு பேட்டி கொடுக்குறதுக்கு பார்த்தா அவங்க படத்துக்கு பப்ளிசிட்டிக்கு பேட்டி கொடுக்குற மாதிரி ஆகிப்போச்சு இப்போது. இதெல்லாம் அவங்களுக்கு பப்ளிசிட்டி தானே தவிர எனக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. ஏன்னா நம்ம இந்த படத்தை பண்ணியிருந்தோம்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இப்போ இவங்க பண்ணிவிட்டு இவங்ககிட்ட வந்து நம்ம எதோ பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து அவங்க நல்ல மனசோட நல்ல முறையில் வரணும்னு என்னுடைய விஷயம். இது அந்த படத்தை நிறுத்தணும், அது மூலமாக வந்து பெரிய லெவலில் அவங்க செட்டில் ஆகணுங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு வந்து நான் cinema, இயற்கை cinema நான் லவ் பண்ணுற விஷயம் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஒரு 20-30 வருஷமாக சினிமாவில் இருக்கேன், எவ்வளோ பேர்த்த சந்திச்சிருக்கிறேன். அதனால் அவங்களுக்கு சில கஷ்டங்கள் இருக்கும். அதனால் வந்து அவங்களா மனப்பூர்வமாக பார்த்து ஏதோ ஒரு விஷயம் செய்யட்டும். நானும் tamil, Telugu, Malayalam all language plan பண்ணி அந்த கதையை எழுதியிருக்கேன். ஹீரோயின் வந்து ஹைதராபாத்தில் ஸ்டார்ட் பண்ணுவாள். இதுக்கு கேரளாவில் போய் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவாள், அங்கேருந்து தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வருவாள். இப்படிங்கிற மாரி விஷயம் 3 லாங்குவேஜ் பிளான் பண்ணி நான் பண்ணியிருந்தேன். ஏன்னா ஸ்கிரிப்ட் ஒன்று தான், அந்த லாங்குவேஜ் 3 லாங்குவேஜ் ஸ்டேட் சென்சார் வாங்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பண்ணியிருக்கேன். இவங்களும் தெலுங்கில் பண்ணியிருக்காங்க, இப்போ மற்ற தமிழில் பண்ணியிருக்காங்க, செஞ்சுருக்காங்க. இவங்க ஸ்கிரிப்டே வந்து என்னென்னு கேட்டால் சீன் தான் சார் முக்கியம். சீன் வந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கரு வந்து ரொம்ப முக்கியம். அதில் வந்து இவங்க சீனை என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். முக்கியமான கருவு காரு தானே. அதனால் அந்த கார் இவங்க திருடினதுனால இப்போ இந்த படத்தை என்னால் திருப்பி எடுக்கவே முடியாது. இப்போ நான் திருப்பி விட கஷ்டப்பட்டு ஒரு ஃபைனான்சர் வாங்கி ஒரு படம் இந்த படத்தை முடிச்சுன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, இவன் Dora கதையை தேடி இவன் படம் எடுத்துகிட்டு இருக்கிறான் அப்படிம்பாங்க. Dora கதை படத்தில் வர காரு தானே இவன் படத்துலையும் வருதும்பாங்க. இந்த படத்தை எடுக்கவே முடியாது. நாளைக்கு அசோசியலே அந்த ஸ்கிரிப்ட் ரெண்டையும் வாங்கி பார்த்தாங்கன்னா நான் கேட்பேன், சரி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க, இது என்னுடைய படத்தை இந்த Dora படம் ரிலீஸ் ஆச்சுன்னா என்னுடைய படத்தை அலிபாபா அறுபதுக்கார படம் எடுக்க முடியுமா சொல்லுங்கள் சார். எடுத்தால் ஓடுன்னு சொல்லி சொன்னீங்க, நான் விட்றேன் சார் அப்படின்னு தான் சொல்ல போகிறேன்.
இப்போ உங்களுடைய கடைசி வேண்டுகோள் என்னவா இருக்குது? இப்போ இந்த Dora படத்தோட ப்ரொடக்ஷன் டீம்கிட்ட வந்து நீங்கள் எதிர்பார்க்குறது என்ன? ஏன்னா கதை உங்களோடது. இப்போ வந்து அட்லீஸ்ட் உங்கள் கதையில் வந்து உங்கள் பேரை போட்டோ இல்லை வந்து நீங்கள் எடுத்த படத்துக்கான ஒரு காம்பன்சேஷன் அந்த மாதிரி எதுவும் கேட்குறீங்களா? இல்லை உங்களோட இது என்னவா இருக்குது, கோரிக்கை என்னவா இருக்குது?
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி அப்படி தான் எனக்கு வந்து இப்போ நான் கஷ்டப்பட்டு 4-5 வருஷம் கஷ்டப்பட்டுருக்கேன். சரி, இந்த பொதுவாக யார் எதுக்காக cinema லைனுக்கு வர்றாங்க? இன்றைக்கி புதுசாக நிறைய பேர் வர்றாங்க, டைரக்டர் வர்றாங்க, நடிகர் வர்றாங்க, எல்லாருமே பணத்துக்காக வர்றதில்லை, பேர் புகழ் பணம் சம்பாதிக்கணும் தான் வர்றாங்க. நான் இந்த படம் எடுக்க கூட பேருக்காக தான் நான் படம் எடுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி சேட்டலைட் ஸ்ரீதர்னே தெரியும். எதுக்காக படம் எடுக்கணும்? ஒரு பேர் புகழ், ஒரு பேனரில் படம் எடுக்கணும், டைரக்ஷன் பண்ணணும், கதை எழுதணும் தான் வந்திருக்கோம். இப்போ அதுக்காக தான் இது பண்ணுறேன். அதனால் இது படம் நல்ல முறையில் பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ என்னால் ஒன்றும் பாதிப்பு இல்லை, கதையை நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து என்னுடைய கதை இருக்கிறதுனால அவங்க வந்து அவங்க எனக்கு வந்து கதைக்கு அங்கீகாரம் கொடுத்து சேட்டலைட் ஸ்ரீதர் கதை அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு அவங்க டைட்டிலில் எனக்கு வந்து எப்போ ஒரு 30-40 லட்ச ரூபா பக்கம் செலவு பண்ணியிருக்கேன். அதில் ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் இப்போ ஓரளவுக்கு பேசி ஏதாவது எவ்வளோ பண்ண முடியும்னு சொல்லி பண்ணி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நான் அவங்களுக்கு இனிமேல் அந்த படம் நான் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுவேன். நான் மனசார வாழ்த்து சொல்லுவேன். இந்த படம் நல்லா ஓடணும் அப்படிங்கிற மாரி நான் வாழ்த்து சொல்லுவேன் அந்த சர்க்குண சார் அவர்களுக்கு. என்னுடைய இது அதுதான். மற்றபடியாக வேறு எந்த விதமான கெட்ட நோக்கத்தாலும் இந்த பப்ளிசிட்டி நான் பண்ண கிடையாது.
ஸ்ரீதர் சார் வந்து எனக்கு ஒரு 2013 வந்தார். ஒரு படம், ஒரு பேய் படம் ஒன்று பண்ணணும், இந்த பேய் படத்தில் வந்து ஹீரோயினி தான் முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்னு சொன்னார். சொல்லும் போது நாங்கள் என்ன பண்ணோம், என்ன பண்ணணும்னு கேட்டேன். இது ஆல்ட்ரேஷனில் அந்த கண் இதெல்லாம் பண்ணணும், ஃப்ரண்டேஜு இது ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டு டிங்கரிங் பெயிண்டிங்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னாரு. சரி சார் பண்ணிக்கலாம் சார், எடுத்துருவாங்க சார் அப்படின்னு. அப்புறம் 2013 தான் ஒரு 6ஆம் மாதம் 7ஆம் மாதம் டைமில் இருக்கும், இந்த சித்திரை மாதம் டைமு வரும்போது பண்ணிக்கலாம் சார்னு வந்து நாங்கள் தான் இங்கே டிங்கரிங்கு அந்த கிரில் ஒர்க்கு எல்லாம் ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த வண்டி பண்ணி பெயிண்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்டேன். அப்புறம் அவர் போய் கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிடுச்சு, 3-4 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போன ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி 2016 திருப்பி இன்னொரு கதை அதே மாதிரி ஒன்று வந்தது. நாங்கள் ஏற்கனவே பண்ணாமல் இருக்கிறேன், அது தெரில, இது வந்து புது டேரக்டரு அப்படின்னாங்க. என்ன புது டேரக்டருன்னா, சரி நான் பண்ணித்தரேன், நம்மளுக்கு ஒர்க்கு தானே, நம்ம வேலை அதுதான், எதாக இருந்தாலும்ன்றது சரி பண்ணித்தரேங்க அப்படின்னு. இந்த பாபுன்னு அந்தமான் பாபுன்னு இருக்கார், அவர் கூட எனக்கு பைசாவே வாங்கி இன்னும் செட்டில்மெண்ட்டே பண்ணல. அவர் என்ன சொன்னார் நம்மளுக்கு தெரியாது. அவர் வந்தார், திருப்பி இவர் வந்து ஃபஸ்ட்டு பண்ணார், அப்புறம் இவர் வந்து பண்ணார். அப்புறம் என்ன பண்ணும்போது ரெடி பண்ணி தரேன் சார் அப்படின்னு அந்த வண்டி நாங்கள் தான் ரெடி பண்ணோம். அது என்ன சொன்னாங்கன்னா, பேய் கதை, அந்த ஹீரோயினி வந்து செத்துரும், இது வந்து கார் வந்து ஆவியாக வரும். அவர் சொன்னதும் இவர் சொன்னதும் ஒரே மாதிரியாக இருக்குது. அதனால் நான் பண்ணேன், சரி நம்மளுக்கு என்ன இருக்குது, நம்மளுக்கு காசு வரப்போகுது, நம்ம வேலை தான் செய்கிறேன்றதுனால நான் செஞ்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவர் ஸ்ரீதர் சார் வந்தார். என்னங்க நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டீங்க என்ன வந்து கேட்டார். என்னங்க நான் ஒன்றும் பண்ணலங்க, அவர் வந்து வேலை செய்ய சொன்னார், நான் செஞ்சு கொடுத்தேங்க அப்படின்னு.